அண்ணா வணக்கம் வணக்கம். நான் நாஞ்சில் கோலப்பன், கன்னியாகுமரியில இருந்து பேசுறேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணே. அண்ணா என்னண்ணே இப்படி இப்படி கட்சி நிலவரம் இப்படி போகுது, அண்ணன்லாம் நீங்களே இப்படி பேசுறீங்களே
என்ன பண்றது,
என்னண்ணே? கட்சி நமக்கு ரொம்ப கஷ்டமா போச்சுலாண்ணே. தலைவர் காலத்துல இருந்தே கஷ்டப்பட்டு இருக்கோம். தொண்டர்களை யாருமே பாக்கலையாண்ணே, எல்லாமே தலைவர்களை தானே பாக்குறாங்க.
அதுதான் இந்த கோடீஸ்வரனுக்கு கையில கட்சியா அந்த கோடீஸ்வரன் கையில கட்சியான்னு போகுது.
தானே அதாவது இன்னைக்கு தொண்டர்களோட நிலைமையை யோசிச்சு பார்க்கவே இல்லைண்ணே. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இப்போ உங்க உங்க இந்த வியூக டிவியில பார்த்தேன், இந்த நியூஸ் செவன்ல நீங்களும் பேட்டி கொடுக்குறீங்க. அப்படியே என்னடா அந்த கட்சி சேருமா சேராதா, இல்லைன்னா இப்படியே போயிருமாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உள்ள போகுது.
ஒண்ணுமே ஆகாது,
ஒண்ணுமே ஆகாதுன்னா பிரிஞ்சு போன மாதிரி ஆகி போகுது இல்லண்ணே.
ஒரு பாதிப்பும் வராது. காரணம் என்னன்னா, தொண்டர்கள்லாம் ரெட்டால பின்னாலதான் இருக்காங்க, தலைவர்கள் பணத்து பக்கம் நிக்கிறாங்க. அவங்க அவங்க பணத்தை பாதுகாக்கிறதுக்காக டெல்லியை பிடிச்சிக்கிட்டு ஆடுறாங்க போட்டி போட்டுக்கிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா நான் நூறு பர்சன்ட் உண்மையான விஷயத்த சொன்னீங்கண்ணே.
தங்கமணியும் இப்ப வந்து மு க ஸ்டாலினை கவர் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு.
இப்போ அப்படி அது வேற ஆயிட்டா,
இப்ப தங்கமணி தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவரும் ஸ்டாலின் ஓடுறாரு.
இது வேற நமக்கு ஆரம்பிச்சுட்டு போங்க.
அது நிறைய நிறைய அதே மாதிரி கே பி முனுசாமியும் இப்ப ஸ்டாலினை திட்டுறதை நிறுத்திட்டாரு.
ஆமா, கே பி முனுசாமி பாத்தீங்கன்னா ஸ்டாலின். ஆமா ஆமா, அது ஏன்னா அந்த பெட்ரோல் பங்கு வாங்கியிருக்காருன்னு, அந்த பெட்ரோல் பங்கு இன்னைக்கு ஒரு பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தேன்
இவங்கெல்லாம் சாதாரணப்பா லைசன்ஸு குவாரி கிரானைட் எக்ஸ்போர்ட்ல ஒரு மாசத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு.
கோரிண்ணே.
துரைமுருகனை பிடிச்சி வாங்கிட்டாரு கே பி முனுசாமி.
பாத்தீங்களா?
துரைமுருகன் தான் அந்த மந்திரி. அதனால அவரும் இப்ப வந்து அவங்களை திட்டுறதை ஆரம்பிச்சு நிறுத்திட்டாரு.
ஆஹ் பாருங்க,
எல்லாம் கொள்ளையடிச்சு கோடீஸ்வரனா பணத்தை பாதுகாக்கிறதுக்கு இப்படி ஆடுறானுங்க. தொண்டை தடுமாறுறான்.
உண்மையில எனக்கு கண்ணீர் வருதுண்ணே. கட்சியை பார்க்கும்போது ரொம்ப கண்ணீரா இருக்குண்ணே, வேதனையோட இருக்குண்ணே. ஒரு பதவி கூட நம்ம வாங்கினது கிடையாது, உங்களுக்கே தெரியும், கஷ்டப்பட்டோம். ஆனா வந்து இந்த தர்மயுத்தத்துல அவரு கே பி முனுசாமி வந்து நல்லா வாழ்ந்துட்டாருண்ணே. அந்த அவரை வந்து உங்களுக்கே தெரியும்லானே, கே பி முனுசாமியை ஒதுக்கி வச்சிருந்தாங்க AMMA, உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனா அந்த கே பி முனுசாமி இன்னைக்கு எத்தனை கோடி சம்பாதிச்சாச்சு பாருங்க.
அவன் நக்சலைட்டா இருந்தான்.
ஆமா கண்டிப்பாண்ணே, நூறு பர்சன்ட். அந்த
வால்டர் தேவாரம் டிஜிபி நக்சலைட்டோட தொடர்பு கே பி முனுசாமிக்கு இருந்ததுன்னு சொன்னதுனால AMMA ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
தலைவர் காலத்திலே ஒதுக்கி இருந்தாங்க.
ஆமா, தலைவருக்கே தலைவரே ஒதுக்கி இருந்தாங்க.
தலைவரே ஒதுக்கிட்டார்ல. அவர் தேவாரம் வால்டர் வால்டர் ஐயா இருக்கும்போது இவரோட ஆஹ் அப்பவுமே தலைவரை தூக்கி ஒதுக்கிட்டாரு.
தலைவரே ஒதுக்கிட்டார்.
AMMA கிட்ட திரும்பி பணிவுடையோட வந்தாரு, சேர்த்தாங்க. திரும்பி இந்த எம்பி தேர்தலோட ஓரம் கட்டி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு எத்தனை கோடிக்கு சம்பாதிச்சாச்சுன்னு அவர்லாம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பெட்ரோல் பங்குக்கு வந்து அது வந்து இது ஆவின் இடத்துல எப்படி இந்த திமுக காரங்க குடுக்குறாங்க?
ஆமா,
இருபது வருஷம் கான்ட்ராக்ட். அண்ணா
ஒவ்வொருத்தவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டு
அண்ணா
ஸ்டாலின் தயவுக்காக திமுகவை திட்டுறது கிடையாது. நம்ம அண்ணாமலை பிஜேபி அவன் தான் திட்டுறான்.
அவர் தான் இன்னைக்கு ரெண்டாவது கட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை தான் இன்னைக்கு ரெண்டாவது கட்டத்துல உட்கார்ந்து இருந்து பேசுற மாதிரி இருக்கு.
அதுதான் நடக்குது. நம்ம ஆளுங்க பூரா கோடி கோடியா கொள்ளடிச்ச உடனே அந்த ஈட்டியில குத்துவா ஸ்டாலின்ட்டு வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. திமுக யாரும் திட்டு. எடப்பாடிக்கு கொஞ்சம் ஆதரவு காரணம். எடப்பாடி மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, மம்தா பானர்ஜி மாதிரி ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு ஸ்டாலினை கொஞ்சம் திட்டுறாரு.
ஆனா
எடப்பாடியினுடைய மருமை அவன் என்ன அவன் பேர், அவனுடைய சம்மந்தி பேர்லயும் ஸ்டாலின் ஒரு கேஸை போட்டான்.
யாரோட எடப்பாடி மருமகன் பேர் இல்லையா?
சம்மந்தி சம்மந்தி
சம்மந்தி பேர் இல்லையா? ஓ சரி சரி. அது ஒரு கேஸ் ஏற்கனவே இருக்கலாம். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கேஸ்ன்னு ஏதோ ஒண்ணு, அது ஏற்கனவே பிஜேபி போட்டு வச்சிருக்காங்க போல இருக்கா அமலாக்க பிரிவுல.
அமலாக்கத்துறையில போட்ட கேஸ் தான்.
ஆமா, அது.